Jai Shriram. நம்ம யாத்திரையோட இன்னைக்கு ரெண்டாவது நாளில் இருக்கோம். உஜ்ஜைன் யாத்திரையில் இரண்டாவது நாள். இன்னைக்கு காலையில் உஜ்ஜைனில் இருக்கக்கூடிய கால பைரவரை தரிசனம் பண்ணிட்டு இங்கேருந்து ஓம்காரேஸ்வருக்கு போக இருக்கிறோம். மார்னிங் பஃபே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருக்கு. ஜெய் ஸ்ரீராம். உஜ்ஜைன்லேருந்து கிளம்பி ஓம்காரேஸ்வர் போயிட்டுருக்கோம். ஓம்காரேஸ்வர் போகிற வழியில் லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கோம். உஜ்ஜைன்லேருந்து ஓம்காரேஸ்வர் போகணும் அப்படின்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஜேர்னி டைம் வரும். லாஸ்ட் டைம் நம்ம உஜ்ஜைன் யாத்திரைக்கு வந்திருந்தப்ப இந்தோரை சென்டர் பாயிண்ட்டாக வச்சுட்டு நைட் ஸ்டே வந்து இந்தோரில் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்தோர்லேருந்து ஓம்காரேஸ்வருக்கும் உஜ்ஜைனுக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். பட் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா உஜ்ஜைனில் ஒன் நைட் ஸ்டே கொடுத்துருக்கோம், ஓம்காரேஸ்வரில் ஒன் நைட் ஸ்டே கொடுத்துருக்கோம். ஓம்காரேஸ்வரில் நதிகள்லாம் இருக்கிறதுனால நைட் ஸ்டே கொடுத்தா தான் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து லஞ்ச், நெக்ஸ்ட் டே மார்னிங் ஸ்நானம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறனால ஓம்காரேஸ்வரில் ஸ்டே கொடுத்துருக்கோம். கெஸ்ட் எல்லாம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். நம்மளோட ஜோதிர்லிங்க யாத்திரையில ஓம்காரேஸ்வருக்கு வந்தாச்சு. ஓம்காரேஸ்வர்ல நர்மதா நதி ஓடிட்டு இருக்கு. நர்மதா நதிக்கு ஆரத்தி தான் இது. இந்த இடத்துல வந்து நர்மதா காவேரி சங்கமிக்குது. இந்த ஜோதிர்லிங்கம் வந்து ரெண்டு ஜோதிர்லிங்கமா சொல்லப்படுது. ஓம்காரேஸ்வர், மம்லேஸ்வர் ஜோதிர்லிங்கம். இந்த பக்கம் வந்து ஓம்காரேஸ்வர், அந்த பக்கம் வந்து மம்லேஸ்வர் ஜோதிர்லிங்கம். இந்த வருடத்தோட நம்மளோட மெயின் குறிக்கோள் வந்து பன்னிரெண்டு ஜோதிர்லிங்களும் கவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். போன மாசம் வந்து நம்ம மாசம் மாசம் காசிக்கும் ஜார்க்கண்டுக்கும் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு உஜ்ஜைன்லயும் ஓம்காரேஸ்வரையும் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். உங்களுக்கும் ஜோதிர்லிங்க யாத்திரைகள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நர்மதா நதி ஒவ்வொரு நதிக்கரைக்கும் போகும்போது கங்கையோடைய ஞாபகம் வந்துட்டே தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு நதிக்கும் ஒவ்வொரு தனித்துவங்கள் இருக்கு. இந்த நர்மதா நதியோடைய ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நீங்களும் இந்த மாதிரி நீர் நிலையங்களுக்கு வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து பித்ரு காரியங்களும் செய்யணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இருக்கிறது வந்து மம்லேஸ்வர் ஜோதிர்லிங்கம். மம்லேஸ்வர் இங்க வந்து நம்ம பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்துல ரெண்டு ஜோதிர்லிங்கம் இங்க இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? நேத்து நம்ம பார்த்தது வந்து உஜ்ஜைன் மகா காளேஸ்வர். இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஓம்காரேஸ்வர். இங்க இந்த ஓம்காரேஸ்வர் வந்து என்னன்னா ஒரு மலையில இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா நதி, இந்த நதிக்கு அந்த பக்கம் இருக்கிறது வந்து ஓம்காரேஸ்வர், இந்த பக்கம் இருக்கிறது வந்து மம்லேஸ்வர் ஜோதிர்லிங்கம். இந்த இடத்துல வந்து சிவபெருமானை நோக்கி யார் தவம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து தன்னுடைய லிங்கத்தை பிளந்துவிட்டு ஜோதி ஸ்வரூபமா காட்சி கொடுத்த ஸ்தலங்கள் தான் ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள். இந்த ஆலயத்துல வந்து சிவபெருமான் தன்னுடைய ரெண்டு பக்தர்கள் ரெண்டு பக்தர்கள் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சிருக்காங்க. தன்னுடைய ரெண்டு பக்தர்களுக்கு அந்த கரையில ஒரு பக்தருக்கும் இந்த கரையில ஒரு பக்தருக்கும் காட்சி கொடுத்தனால இங்க வந்து அந்த ரெண்டு ஜோதிர்லிங்கத்தையும் பார்த்துட்டு போகணும். ஓம்காரேஸ்வர் மட்டும் பார்த்துட்டு போனா அது ஜோதிர்லிங்கத்தை பார்த்தா முழு இது கிடைக்காது. அதனால இப்போ வந்து நம்ம வந்து மம்லேஸ்வரை பார்க்க போறோம். நாளைக்கு காலையில ஓம்காரேஸ்வர் பார்க்க போறோம். ஓம்காரேஸ்வருடைய ரூபம் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். உள்ள எட்டி பார்க்கணும், ஒரு கல்லு மாதிரிதான் இருக்கும். அதை வந்து நல்லா நீங்க பாத்துக்கோங்க. அது நாளைக்கு நான் சொல்றேன். இப்ப போய் ஓ மம்லேஸ்வர மம்லேஸ்வர் ஓம்காரேஸ்வர் இது ரெண்டுத்துக்கும் நடுவுல நர்மதாவும் காவேரியும் ஓடுது. பதையே ஹர ஹர மகாதேவ்.
ஓம்காரேஸ்வரில் போயிட்டு நர்மதா நதியில் போய் நர்மதாக்கு நடக்கக்கூடிய ஆரத்தி பார்த்துட்டு டின்னர் சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். நானும் மேடமும் எப்படி இறங்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டு நாளாக ரோட்டி, சப்பாத்தி, பாஸ்மதி ரைஸ் அப்படின்னு சாப்பிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இருந்தால் கூட நாங்கள் எப்படி இறங்கிட்டோம் அப்படின்னா, இது வந்து சன்னா ம இது வந்து சன்னா மசாலா, தஹி, கொஞ்சோண்டு ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து இது வந்து வெஜ் கறி, இது சூப்பு, குலோப் ஜாமுன்.
இதுல குலாப் ஜாமுன் வந்து செம்ம டெம்ப்டிங்கா இருந்தது.
மேடமும்
ரெண்டு சாப்பிட்டுட்டேன். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும்னு தோணுது. அதான் சொல்றாப்புல ஒரு நாலு ஐட்டம் இருந்ததுன்னா, நம்ம அதுலயே அ என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப புஃபே நல்ல பத்து வகை பதார்த்தம்னா நல்லா இருந்திருக்கும். ஆனா டெய்லியே எல்லா வேலையிலயும் உனக்கு என்ன வேணுமோ நீ சாப்பிட்டுக்கோன்ற மாரி வெரைட்டி இருக்கா? அதனால ரெண்டு நாளா நெறைய சாப்பிட்டு சாப்பிட்டு அது என்னமோ ஃபர்ஸ்ட் டே நேத்திக்கு வந்து ரொம்ப ஆசையா இருந்தது. இத சாப்பிடலாம், அத சாப்பிடலான்னு. ஆனா இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, போதும் இருக்கிறதுல ஹெல்த்தியா சாப்பிட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாரி மைண்ட் செட் வந்துருச்சு. நானுமே அந்த சென்னா, தஹி தஹி வந்து ம் நார்த்லலாம் சாப்பிடுறது வந்து ரொம்ப நல்லாருக்கும். அதனால சூப் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் இப்போ நான் சாப்பிட்றதுக்காக சூப் வந்து நெ நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. குலாப் ஜாமுன் வேற லெவல். வேற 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 லெவல் சூடாவும் இருந்தது. ரெண்டு விதமா குலாப் ஜாமுன் நல்லாருக்கும். ஒண்ணு ஐஸ்கிரீம்ல போட்டு சாப்பிடுறது அது ஒரு டைப்பு. சுட சுட சாப்பிடுறது ஒரு டைப்பு. நல்லா ஊறி உள்ள ஜீரா வந்து நல்லா ஃபுல்லா இறங்கி ரொம்ப நல்லா இருந்தது.
இதுக்கு பேர் தான் டெம்ப்ட் பண்றது. தொடர்ந்து மாகங்கா டூரிசத்துல வரக்கூடிய வீடியோவை பாருங்க. ஜெய் ஸ்ரீராம்.